வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூத உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இந்த ஒரு பயிற்சியில ஒரு 2 இல்லை 3 நிமிடங்கள் செய்யலாம். காலையில ஒரு முறை செய்யலாம். நேரம் இருக்கிற பட்சத்துல சாயந்தரம் ஒரு முறை என்பது செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும், முகப்பொலிவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கலாம். முடி உதிர்வை தடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் என்பது உண்டு. உடல் பருமன் குறையும், சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும், கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய பாதத்திற்கும் நல்லது, மூட்டுக்கும் நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இந்த நிலை செய்யறோம். இது எல்லாருமே செய்யலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இப்படி மடக்கி காலுகளை இந்த நிலை வைக்கலாம். உங்களால முடிஞ்சா கைகள் இப்படி வைக்கலாம், இல்ல பின் ஸ்டாண்ட்ல கொண்டு வரலாம். ஃபார்வர்ட்ல அப்படியே டவுன் பண்றோம்.
இந்த ஆசனத்துடைய பேர் வந்து பாதாசாசனம். அதாவது நம்மளுடைய நெற்றி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய கைகள் நம்மளுடைய பாதத்தை தொடுகின்ற ஒரு நிலை.
இந்த ஆசனம் வந்து ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதாவது 1 2 3 இது போல எண்ணிக்கையில நம்ம 25 எண்ணிக்கை செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை என்பதை நம்ம செய்யலாம். உங்களுக்கு எந்த நிலையில செய்ய முடிகிறதோ இந்த ஆசனம் என்பது செய்யலாம். நம்ம முழுமையாக அதாவது ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி உங்களுடைய நெற்றி பகுதி மூட்டை தொடுகின்ற நிலையில எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் அந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த 1 2 என்பது செய்யலாம். இதுல பார்க்கும் பொழுது உங்களுடைய பஞ்சபூத உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம கை விரல்கள் எடுக்கும் பொழுது இது வந்து நெருப்பு தத்துவம், இது காற்று, இது ஆகாயம், பூமி, நீர். இப்போ உதாரணத்துக்கு நம்ம நெருப்பு தத்துவம் பார்க்கும் பொழுது பஞ்சபூத தத்துவத்துல இருதயத்தை சொல்லுவோம். இப்ப இருதயம் என்பது பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கின்ற அங்கம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து நாக்கை பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்கின்ற ஒரு பதிவு என்பது பஞ்சபூத உறுப்புகள் உள்ள இருக்கிற ஆர்கனுக்கும் வெளியில இருக்கின்ற அங்கத்திற்கும் உண்டான ஒரு தொடர்பை பார்க்கலாம். அப்பதான் இந்த ஆசனம் செய்யும் பொழுது அதற்குண்டான ஒரு ரிலேட்டடா நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறையை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இருதயத்துக்கு உண்டானது நெருப்பு தத்துவம் நம்ம பார்த்தோம். அடுத்தது கண்ணுன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய கல்லீரலுடைய அமைப்புல இருக்கக்கூடியதான் நம்முடைய கண்ணுடைய வெளிப்புற அங்கமாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு மஞ்சக்காமலை ஏற்படும் பொழுது கண்ணு வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல அந்த கண் என்பது பார்க்கும் பொழுது ஆகாய தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது மூக்குன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய நுரையீரலுடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த ஆசனங்கள் செய்யும் பொழுது நுரையீரல் என்பது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. இதுல நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்போ நுரையீரலுடைய அமைப்புன்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய மூக்குன்னு பார்த்தோம். தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை என்பது மூக்கு. அதே போல காதுன்னு பார்க்கும் பொழுது கிட்னியுடைய அமைப்புல இருக்கக்கூடியதுதான் காது. காது என்பது உதாரணத்துக்கு நம்ம பார்க்கும் பொழுது நீர் தத்துவம் சொல்லலாம். அதே போல உங்களுடைய உதடு பகுதி, உதடு பகுதி பார்க்கும் பொழுது உங்களுடைய மண்ணீரலுடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை, இது மண்ணு தத்துவம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது நம்மளுடைய பஞ்சபூத உறுப்புகள் என்பது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து பஞ்சபூத தத்துவத்திற்கும் நம்ம உடம்புல இருக்கின்ற ஆர்கனுக்கும் உண்டான ஒரு தொடர்பு. நன்றி, வணக்கம்.